Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒவ்வொரு மந்த்துமே வந்து கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலே அந்த கன்ஃபர்மேஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கர்ப்பமாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கர்ப்பிணி கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணுற எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் முடிஞ்சு, அதாவது லாஸ்ட் பீரியட் முடிஞ்சு ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கரு உருவாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில முக்கியமான ரொம்ப ஏர்லியாக நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய சில அறிகுறிகள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி விஷ அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த இருபத்தி ரெண்டு நாள், அதாவது லாஸ்ட் பீரியட் முடிஞ்சு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்தே வந்து உங்களுக்கு கரு உருவாகிக்கிட்டு இருக்குது, நீங்கள் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு சில அறிகுறிகள் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு தோன்றக்கூடிய முதல் அறிகுறி எதுவாக இருக்கும் அப்படின்னா, என்னோடய அனுபவத்துலேயும் சேர்த்து சொல்கிறேன், எக்ஸ்ட்ரீம் டயர்டு. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வு. நார்மலாக வந்து பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே மாதவிடாய் காலத்தில் சோர்வு இருக்க தான் செய்யும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ரொம்ப வேலை செஞ்சுட்டாலோ இல்லை ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலோ ஏதோ ஒரு விஷயத்தினாலையும் நம்ம வந்து ரொம்ப சோர்வடைவோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவுமே இயலாது அந்த மாதிரி சொல்லலாம். அதாவது எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. காலையில் அப்போ தான் எந்திரிச்சிருப்போம், பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சிருக்கோம் அப்படின்னா திருப்பி எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் நம்ம போய் படுக்கணும்னு தோணும். அந்தளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சோர்வு, டயர்டு வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எந் எந்திரிக்க பிடிக்காது, எந்திரிச்சு உட்கார பிடிக்காது, ஆக்டிவாக நடமாட பிடிக்காது, எப்பயுமே வந்து சொக்கலாக ஒரு மாதிரி தூக்கம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட எந்திரிச்சு சாப்பிடக்கூட நம்மளால் முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆனால் வந்து சில நேரங்களில் நமக்கு அது வந்து பயமாகவும் இருக்கும், ஒருவேளை நமக்கு பீரியட்ஸ் வந்துருமோ அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் வந்து அப்படியே எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து நார்மலான சோர்வு கிடையாது, நமக்கே வித்தியாசம் தெரியும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன அறிகுறி நமக்கு முத முதல்ல தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பிரெஸ்ட் காம்பு, அதாவது மார்பக காம்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் லைட்டாக டச் பண்ணால் கூட அப்படி ஒரு பெயினாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அறிகுறிகள் வந்து நமக்கு தோணும். இது வந்து நீங்கள் எப்போ ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கும்போது சோப்பு போடுறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து தெரியாமல் நீங்கள் கைப்பட்டுரும், அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெயினாக இருக்கும்.
அது ஒரு விஷயமா இருக்கும். இல்லைன்னா அந்த மார்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வெயிட்டாக ஏதோ உள்ளே வந்து இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி வெயிட்டாக கனமாக இருக்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். ஸோ இது இரண்டாவது அறிகுறி. மூணாவதாக என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குமட்டல். காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எந்திரிக்கவே முடியாது. அப்படியே எந்திரிச்சு ஒரு வேளை போய் ப்ரஷ் பண்ணுவோன்னு போனோம்னா அந்த ப்ரஷ் பண்ணும்போதே நமக்கு வந்து உள்ளே வந்து ஒரு குமட்டல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது பட் வாமிட்டிங்காக வெளியில் வராது, லைட்டாக ஒரு குமட்டல் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பாடை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது. அவ்வளோ நாள் ஆர்வமாக சாப்பிட்ருப்போம், பார்த்திங்கன்னா ஐயோ இன்றைக்கி சாப்பிடணுமா அப்படிங்கிற அளவுக்கு தோணும். அந்தளவுக்கு ரொம்ப சாப்பாடை பார்த்தாலே வெறுப்பாக சாப்பிட பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு அறிகுறின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் தான் ஃபஸ்ட்டு நமக்கு தோணும். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டாக நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே தெரியக்கூடிய அறிகுறிகள்னால் இதுவாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் சில செகண்டரி அறிகுறிகள் வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா அது வந்து ரொம்ப கன்ஃபார்மாக இன்னும் கொஞ்சம் நல்லாவே டேஸ் தள்ளி போனதுக்கப்புறமா வரக்கூடியது. என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு வந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். வயிறு வந்து ஒரு மாதிரி வெயிட்டாக டைட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த இறுக்கி பிடிச்ச மாதிரி இடுப்பை சுற்றி ஒரு பெயின் வந்து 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 போய்கிட்டு இருக்கும். ஆனால் எப்போவுமே இருக்காது. நமக்கு பீரியட் பெயின் மாதிரி அது இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக பீரியட் பெயின் அனுபவிச்சவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே புரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பீரியட் தள்ளி போகிறது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு அறிகுறி. இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ் ஆனதுக்கப்புறமா வந்து நமக்கு தெரியக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணக்கூடாது, ரொம்ப வெயிட் தூக்கக்கூடாது, இது உணவுப் பொருட்களை பார்த்து சாப்பிடணும், ஈஸிலி டைஜஸ்டபிள் உணவாக சாப்பிடணும், கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்படி இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.